மண் போட்டு தான் அப்படியே சுற்றி இது பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இது இந்த மண்ணோட தொடர்ச்சி இந்த காலுக்கு வந்து நமக்கு இருக்கணும், அந்த நிலத்தோட தொடர்ச்சி. அப்போ நமக்கு இருக்கிற ஐம்பூதங்கள் வந்து சமநிலையாக இருக்கும், சரிங்களா? இது வந்து முதல் அம்மாவுக்கும் கூட வந்து முதல்ல இருந்த வீட்டில் வந்து மூட்டு வலி இதெல்லாம் இருந்தது. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிற்பாடு எங்களுக்கு மூட்டு வலி எதுவும் கிடையாது.
ஓ.
அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உயிருள்ள வீடு அப்படின்னா இந்த மண் வீடு தான் உயிருள்ள வீடு. நீர், நெருப்பு, காற்று இந்த மூணு சமநிலையில் இருக்கும் பொழுது ஒரு உயிர் உருவாகுது. இப்போ இந்த சோற்றை பார்த்துட்டிங்கன்னா இது சுண்ணாம்பு தான் அடிச்சிருக்கிறோம், மண்ணு பூச்சி தான் பூசியிருக்கிறோம். இதுக்குள்ளே வந்து காற்று உள்வாங்கும், சரிங்களா? காற்று உள்ளே போனாவே நீரும் இருக்கும். அப்போ நீர், வெப்பம், காற்று இந்த மூணு சமநிலை இருக்கும்போது இது உயிருள்ள சுவராக இருக்குது. இதே வந்து ஒரு சிமெண்ட் பேக்கிங் பண்ணிட்டோம்னா மூக்கில் பஞ்சடிச்ச மாதிரி அது சுவாசிக்க முடியுமா?
முடியாது.
அப்போ அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு வித்தியாசம் இருக்குங்க இல்லையா?